நற்செய்தி வாசகம். புனித மத்தேயு எழுதிய தூய நற்செய்தி, அதிகாரம் 19, இறைவார்த்தைகள் 3 தொடக்கம் 12. அக்காலத்தில் பரிசேயர் இயேசுவை அணுகி அவரை சோதிக்கும் நோக்குடன், ஒருவர் தம் மனைவியை எக்காரணத்தையாவது முன்னிட்டு விலக்கி விடுவது முறையா என்று கேட்டனர். அவர் மறுமொழியாக, படைப்பின் தொடக்கத்திலேயே கடவுள் ஆணும் பெண்ணுமாக அவர்களை படைத்தார் என்று நீங்கள் மறைநூலில் வாசித்ததில்லையா என்று கேட்டார். மேலும் அவர், இதனால் கணவன் தன் தாய் தந்தையை விட்டுவிட்டு தன் மனைவியுடன் ஒன்றித்திருப்பான். இருவரும் ஒரே உடலாயிருப்பர். இனி அவர்கள் இருவரல்ல, ஒரே உடல். எனவே கடவுள் இணைத்ததை மனிதர் பிரிக்காதிருக்கட்டும் என்றார். அவர்கள் அவரை பார்த்து, அப்படியானால் மணவிலக்குச் சான்றிதழை கொடுத்து மனைவியை விலக்கி விடலாம் என்று மோசே கட்டளையிட்டது ஏன் என்றார்கள். அதற்கு அவர், உங்கள் கடின உள்ளத்தின் பொருட்டே உங்கள் மனைவியரை விலக்கி விடலாம் என்று மோசே உங்களுக்கு அனுமதி அளித்தார். ஆனால் தொடக்கம் முதல் அவ்வாறு இல்லை. பரத்தமையில் ஈடுபட்டதற்காக அன்றி வேறு எக்காரணத்தையாவது முன்னிட்டு தன் மனைவியை விலக்கிவிட்டு வேறொரு பெண்ணை மணப்பவன் எவனும் விபசாரம் செய்கிறான் என நான் உங்களுக்கு சொல்கிறேன் என்றார். அவருடைய சீடர்கள் அவரை நோக்கி, கணவர் மனைவியர் உறவு நிலை இத்தகையது என்றால் திருமணம் செய்து கொள்ளாதிருப்பதே நல்லது என்றார்கள். அதற்கு அவர், அருள்கொடை பெற்றவர் அன்றி வேறு எவரும் இக்கூற்றை ஏற்றுக்கொள்ள முடியாது. சிலர் பிறவியிலேயே மன உறவு கொள்ள முடியாதவராயிருக்கின்றனர். வேறு சிலர் மனிதரால் அந்நிலைக்கு ஆளாக்கப்படுகின்றனர். மற்றும் சிலர் விண்ணரசின் பொருட்டு அந்நிலைக்கு தம்மையே ஆளாக்கிக் கொள்கின்றனர். இதை ஏற்றுக்கொள்ளக்கூடியவர் ஏற்றுக்கொள்ளட்டும் என்றார். சிந்தனை: அருள்கொடை பெற்றவரன்றி வேறு எவரும் இக்கூற்றை ஏற்றுக்கொள்ள முடியாது. அதாவது விவாகரத்து செய்ய முடியாது என்ற கடவுளின் படிப்பினையை எல்லாராலும் ஏற்றுக்கொள்ள முடியாது என்பதே உண்மையாகும். ஏனெனில் திருமண வாழ்வு என்பது ஒருவரின் முழுமையான தியாகத்தையும் தன்னலமற்ற வாழ்வையும் எதிர்பார்த்து நிற்கின்றது. இவை அங்கே இல்லாத போது, சுயநலம் அங்கே மேலோங்கி நிற்கின்ற போது, முரண்பாடுகள் வளர்ந்து வருவதையும் அதுவே குடும்ப வாழ்வின் பெரும் சுமையாக இருப்பதையும் காண முடிகிறது. அன்பு என்றால் என்ன? அல்லது திருமண அன்பு என்பது எதனை எதிர்பார்த்து நிற்கின்றது? கணவன் மனைவிக்கிடையிலே இருக்க வேண்டிய அன்பு எத்தகைய அன்பு என்று நாங்கள் கேள்விகளை கேட்டால் அதற்கு ஒரே ஒரு பதில்தான் கிடைக்கும். அதாவது முழுமையான தன்னலமற்ற தியாகம் நிறைந்த அன்பே அந்த அன்பாகும். அந்த அன்பு எப்போதும் மற்றவருக்கு நன்மை செய்வதையே நோக்காக கொண்டிருக்கும். மற்றவருக்கு நான் என்ன நன்மை செய்யலாம், என்னாலே அவர் எவ்வாறு நன்றாக வாழலாம் என்பதை நோக்கியிருப்பதே அந்த அன்பாகும். இத்தகைய அன்பு ஒருபோதும் தன்னை மையப்படுத்தி இருக்காது. இத்தகைய அன்பை கடவுள் அருளின் உதவியின்றி எவராலும் வாழ முடியாது. பாவப்பட்ட மனித இயல்பு எப்போதும் தன்னை மையப்படுத்தியதாகவே இருக்கும். தான் எவ்வாறு நன்றாக வாழலாம் என்றதை நோக்கியதாகவே இருக்கும். தன்னை விடுத்து மற்றவரின் நலனுக்காக தன் பார்வையை அவர் மேல் செலுத்துவது மிகவும் கடினமானதொன்றாகவே இருக்கும். முழுமையாக தன்னலமற்ற தியாக அன்பை வாழ்வது கடினமாக இருப்பதற்கு ஒரு காரணம் அது கடவுளின் அருளாலேயே வாழ முடியும் என்பதாகும். பலவீனமான மனிதன் இலகுவில் இத்தகைய ஒரு உயர்ந்த அன்பு நிறைந்த வாழ்வை வாழ மாட்டான் என்பதேயாகும். ஒருவரின் தன்னலமற்ற தியாக வாழ்வு மற்றவருக்கு மட்டும் சிறந்தது அல்ல, அவருக்கும் அதுவே மிகச்சிறந்த வாழ்வாகும். இத்தகைய அன்பே ஒரு திருமண வாழ்வில் நிலவ வேண்டும். இத்தகைய அன்பை கடவுளின் அருளால் மட்டுமே வாழ முடியும் என்பது மட்டுமல்ல, இத்தகைய அன்பே கடவுளின் அருளையும் அவர்களுக்கு பெற்றுக் கொடுக்கும் என்பதும் உண்மையாகும். இத்தகைய அன்பே திருமண வாழ்வுக்கு மட்டுமல்ல, வேறு எந்தவொரு அழைத்தல் வாழ்வுக்கும் இதுவே ஆதாரமாகும் என்பதே உண்மையாகும். செபம். ஆண்டவரே, உம்முடைய தியாகம் நிறைந்த புனித அன்பால் எங்களை நிறைத்து கொள்ளும். அப்பொழுது நாங்களும் அதே அன்பை வாழ்ந்து மற்றவர்களின் நலனுக்காக உழைப்போமாக. ஆமென்.